நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட Bhima ஜுவல்லரியின் அங்கமான உங்கள் சேலம் பீமாவின் 9வது ஆண்டு விழா கொண்டாட்டம் ஆரம்பமாகிவிட்டது. நீங்கள் வாங்கும் தங்க நகைகள் சேதாரத்தில் 40% சிறப்பு தள்ளுபடி. அழகிய வளையல்களுக்கு 3% முதல் சேதாரம் ஆரம்பம். புதிய டிசைன் ஆரங்களுக்கு 5% முதல் சேதாரம் ஆரம்பம். அழகிய செயின்களுக்கு 2% முதல் சேதாரம் ஆரம்பம். பிரமிக்க வைக்கும் ஆன்டிக் நகைகளுக்கு சேதாரத்தில் 40% சிறப்பு தள்ளுபடி. மின்னிடும் வைர நகைகள் ஒவ்வொரு கேரட்டிற்கும் ஒரு தங்க நாணயம் இலவசம். மேலும் உங்களின் ஒவ்வொரு 25,000 ரூபாய் பர்ச்சேஸிற்கும் ஒரு தங்க நாணயம் இலவசம். மேலும் உங்கள் அனைத்து பழைய தங்க நகைகளுக்கும் ரூபாய் 100 கூடுதல் மதிப்பு பெற்றிடுங்கள். பெரும்பாலான வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. மேலும் பீமாவின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைவோருக்கு சிறப்பு பரிசுகள் காத்திருக்கிறது. மேலும் உங்கள் மனதிற்கு பிடித்த நகைகளை சவரனுக்கு ரூபாய் 500 மட்டும் செலுத்தி இன்றே முன்பதிவு செய்து கொள்ளலாம். எண்ணற்ற கலெக்ஷன்கள், எண்ணில் அடங்கா ஆஃபர்கள் உங்கள் பீமாவில் மட்டும். Bhima தங்கம், தூய தங்கம். Bhima jewellery, புதிய பேருந்து நிலையம் அருகில், Omalur main road, Swarnapuri, Salem.